அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லேருந்து ராஜகோபால் பேசுகிறேங்க. நான் என்ஆர்ஜி பிரிண்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு திருப்பூர் பனியன் சார்ந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன். டேக் லேபிள் இந்த மாதிரி. பொதுவுடைய ஐயாவுக்கு குரு வணக்கம். மற்றும் ஆசிரியர்கள் Santhakumar sir, Shanthi Devi ma'am, Sathyamoorthy sir, Uma Venkat ma'am மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி நன்றி. பயிற்சியாளர் ரகுபதி ஐயாவுக்கு வணக்கம், நன்றி. ஏஎல்பி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பிரதர் பொள்ளாச்சியில் இருக்கார் சேதுராமன் சொல்லிட்டு, அவர் மூலிமா இது வந்து நான் கேள்விப்பட்டு ஜாயிண்ட் ஆகிறதுக்கு பார்த்தேன். அவர் ராஜேஷ்ன்னு சொல்லிட்டு சார் இருக்காருங்க, ராஜேஷ் சார். அவரோட வீடியோவில் சார் வந்து பேட்டி கொடுத்துருந்தார். அதை பார்த்து தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே வர்றதுக்கு ஒரு மனத்தூண்டல் ஆச்சுங்க. அது யதார்த்தமாக பார்க்க போய். ஆனால் இதில் எனக்கு வந்து ஜாதகத்தில் ஒரு ஒரு உடன்பாடே இல்லைங்க. ஆரம்பத்துலேருந்து ஒரு லிங்கே இல்லாமல் தான் இருந்தேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் ஜாதகம் பார்ப்பார். எனக்கு ஒரு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன நிகழ்வுகள் சொன்னார். அது வந்து அப்படியே நடந்துச்சு. அவர் வந்து பாரம்பரிய ஜோதிடர் தானுங்க. புஞ்சை புளியம்பட்டியில் இருந்தார். இப்போ சமீபத்தில் காலமாயிட்டாருங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் வந்து சொல்லித்தான் நான் இதில் வந்து இப்போது இவர் எங்கள் பிரதர் சொல்கிறப்போ அது இது கனெக்ட் ஆனங்காட்டி ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி சரி நம்மளும் போய் பார்ப்போம் என்னதான் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நம்பிக்கை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் அவர் சொன்னது வந்து விஷயம் நூற்றுக்கு நூறு உண்மை. எனக்கு அப்படியே பளிச்சுது. அப்போது ரொம்ப நான் ஒரு சாதாரணமாக ஒரு தொழிலில் ரொம்ப நொடிஞ்சு போயிருந்தேங்க. அந்த டைமில் சொன்னார், நீ மறுபடியும் பழையபடி ரெக்கவர் ஆகி வருவ, நல்லபடியாக வருவேன்னு. அதே மாதிரி வந்துட்டேன். அப்புறம் அந்த இன்ஸ்பிரேஷன் தான் எங்கள் பிரதர் சேதுராமன் பொள்ளாச்சி சொன்னோன்னே, லிங்கான நான் படிச்சுட்டு இருக்கிற பேசிக்கு முடிக்க போகிறேன், அடுத்து நீ ஜாயின் பண்ணு, அதில் பாரு உனக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து பண்ணி வைப்பாங்க. அதுக்கு இந்த பேமெண்ட்லாம் வாங்குறதில்ல, ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணுவேன். யாரோ ஒருத்தர் தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்கோ ஜாயின் பண்ணி இந்த மாதிரி நிறைய கல்யாணங்கள்லாம் லிங்க் பண்ணி விடுவேன். அப்போ அதுக்கு உனக்கு தேவைப்படும் இந்த பொருத்தம் பார்க்குறது, ஜாதக பொருத்தம், வேறு ஏதாச்சும் பார்க்குறதுக்கு. எனக்கு அதில் என்னென்னு கூட தெரியாதுங்க ஜாதகத்தை பற்றி இது வரைக்கும். எந்த ஒரு பாவங்களை பற்றி தெரியாது, பன்னெண்டு பாவங்களை பற்றி தெரியாது, நட்சத்திர புள்ளிகள் பற்றி தெரியாது, எதுவுமே தெரியாதுங்க. அது ஒரு நான் சுத்த ஜீரோன்னு வைங்களேன். அதில் ஒரு ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்ஸோட ரொம்ப இதாக இருந்தேன். ஆனால் இப்போ ஐயாட்ட வந்தோம்னா டிகிரி ஹோல்டர் ஆகிட்டேங்க. ஒரு முப்பது நாளுக்குள்ளே என்னை வந்து ஒரு நல்ல யூஜி பண்ண வச்சுட்டாருங்க ஐயா. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. முதல்ல வந்துங்க ஐயாவுக்கு தான் ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஐயா பொதுவுடை ஐயா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. எத்தனையோ நிறைய நபர்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் மாற்றிருக்கீங்க. அது புரிஞ்சவங்களுக்கு மட்டும் அது ரொம்ப யூஸாக இருக்குங்க இந்த விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ணுறப்ப எனக்கு கொஞ்சம் புரிதல் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் புரிதல் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் போக போக பிக்கப் பண்ணிட்டேங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த உங்களுடைய ஆசிரியர்கள் வந்து அவ்வளோ அற்புதமாக சொல்லித் தர்றாங்க. சாந்தி தேவி மேம் ஆட்டுங்க, சாந்தகுமார் சார் ஆட்டு, உமா வெங்கட் மேம் ஆட்டுங்க, அனைத்து பேருமே அவ்வளோ ஒரு அற்புதமாக சொல்லித் தர்றாங்க. ஒவ்வொரு புரியலினா கூட புரிகிற அளவுக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி பக்குவமாக பொறுமையாக எடுத்து சொல்லி ஒவ்வொருத்தராக பேச வச்சு அதை அப்படியே கிளியர் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க கிளாஸு. அதுவும் வேறு பொதுவுடை ஐயா பேசுகிறப்போ கிராஸ் கொஸ்டின் கேட்பாருங்க ஒவ்வொருத்தரையுமே. என்னென்னா, நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அதை வந்து பரிசோதித்து பார்ப்பார். நம்ம லெவலுக்காவது இருக்காங்களா அப்படின்னு. ஆனால் உங்கள் லெவலுக்கெல்லாம் வர முடியாதுங்க ஐயா, நாங்கள் உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேங்க. பத்து பர்சன்ட் கூட இல்லைங்க உங்கள் அளவுக்கு. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறோங்க ஐயா. நீங்கள் வந்து என்ன தெரியுங்களா, உங்களுதில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு பர்சன்டாவது வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அதுக்கு வந்து ஒரு யாரோ ஒருத்தர் திறம்பட வருவாங்க ஐயா. எங்களுள்ள யாரோ ஒருத்தர் வந்தாங்கன்னா அது ஒரு சந்தோஷம்தான் உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு இன்னும் அந்த புரிதல் வந்து வரமாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணிக்குவோங்க ஐயா, நல்லபடியாக பிக்கப் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு ஒரு நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்கள் அனைத்து ஸ்டூடெண்ட்ஸும் மாறுறதுக்கு என்னோடய பிளெஸ்ஸிங் போட்டுக்கிறேங்க ஐயா. கண்டிப்பாக நீங்களும் ஒரு ஆசீர்வாதம் கொடுங்க எங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு வர்றதுக்கு ஐயா. இந்த கிளாஸில் பேசிக் கிளாஸ் வந்துங்க அவ்வளோ அற்புதங்க. பன்னெண்டு பாவம்னா என்னன்னு சொல்லி கொடுத்தீங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு முறைப்படி ஒன்றா இது ஆறு எட்டு பத்து பன்னெண்டுல இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நாங்களாம் அதெல்லாம் வந்து பிளாக் பிளாக் மேஜிக் மாதிரி நினைப்போம். அதில் ஆன்மீகத்தில் இருக்கிறனாலைங்க யோகா இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் பார்க்குறப்ப இந்த பரிகாரம் இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் வந்து வேறு லெவலுங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் வேறு லெவல். நீங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையில் பார்த்துட்டு என்னென்ன ஒரு நிகழ்வுகள் நடக்குதோ அந்த இடத்துல எந்த ஒரு தவறான பாதைகள் இருக்கோ அந்த வழியில் போகாமல் வேறு ரூட்டை மாற்றி நீங்கள் போக சொல்கிறீங்க. அவ்வளோ ஒரு உங்கள் ஜாதகத்தை அவங்கவுங்க ஜாதகத்தை அவங்களே கணிச்சு அவ்வளோ அற்புதமாக நாம் வந்து திறம்பட செயல்படுறதுக்கு நீங்கள் வழிவகுத்துட்ருக்கீங்க. இது ஒவ்வொருத்தரும் நல்லா உணர்ந்துட்டு இதைய பண்ண பண்ண அவ்வளோ ஒரு மிக்க ஒரு சிறப்பான செயலாகுங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ அடிகள் விழ வந்தாலுமே நம்ம அதுலேருந்து தப்பிச்சிடலாங்க. விதியிலேருந்து தப்பிக்க முடியாதுங்கய்யா. ஆனால் நம்ம ஜாதகர் மூலியமாக நம்ம தப்பிக்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகள் பண்ணி மாற்றலாம். அதை நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு எல்லாமே. அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, காலையில் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிக்கிறது. அது மிகப்பெரிய மேஜிக்கான விஷயமா எனக்கெல்லாம் இருந்துச்சுங்க. அது நான் படுக்கிறதே பன்னெண்டு மணிக்கு தான் படுப்பேன். இப்போ பன்னெண்டு மணிக்கு படுத்தாலுமே ஷார்ப்பாக நான் நாலு மணிக்கு எந்திரிச்சு எப்போ அந்த கிளாஸ் தொடங்குதுன்னு நான் எதிர்பார்த்துட்டு கொண்டிருப்பேங்க ஐயா. என்னோடய சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு இருப்பேன், எதிர்பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. கேட்க கேட்க எனக்கு வந்து என்ன தெரியுங்களா, அட்வான்ஸ் கிளாஸ் முடிய போகுது, இதை விட்டு போகிறோன்னா அடுத்த கிளாஸில் நீங்கள் எங்களை ஜாயின் பண்ணி சொல்லியிருக்கீங்க, அதுக்கு ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இன்னொன்று என்னென்னா, இதை விட்டு போகிறோமே அப்படின்ட்டு நம்மளுக்குள்ள ஒரு மன இது இருக்குங்க. ஏன்னா டெய்லி உங்களோட பயணம் பண்ணிவிட்டு ஒரு டச் இல்லாமல் இருந்தால் ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குங்க ஐயா. ரைட்டுங்களா? அட்வான்ஸ் கிளாஸு மிக அற்புதங்க ஐயா. அவ்வளோ அற்புதமாக எடுத்து கொடுக்குறாங்க. அருமையாக அருமையாக சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தான் புரிதல் கம்மியாக இருக்குது இந்த கிளாஸில், நாங்கள் அட்டன் பண்ண கிளாஸில். ஆனால் ஓரளவுக்கு கடைசியாக ஆக எல்லாத்துக்கும் புரிதல் ஆயிடுச்சுங்க, எல்லாம் தெரிஞ்சிட்டோம், வேறு ஒன்றும் இல்லைங்கய்யா. இல்லைன்னா கூட நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க, மறுபடியுமே நீங்கள் கரெக்டாக படிக்க வரைக்கும் விட மாட்டேங்கிறீங்க. நல்லா தெரிஞ்சுட்டு தான் வெளியே போகணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க. இந்த மாதிரி நான் இன்னும் பார்த்ததில்லை. குருகுல கல்வி தாங்க ஐயா நம்மளோட ஏஎல்பி வந்து குருகுல கல்வி. குடும்பத்துக்கும் சரி, மக்களுக்கும் சரி, இந்த ஊருக்கும் சரி, இந்த நாட்டுக்கும் சரி, இந்த உலகத்துக்கே வந்து இது ஒரு குருகுல கல்விங்க. அற்புதமான விஷயம். புரிஞ்சவங்களுக்கு இது ஒரு அற்புதம், அட்சய பாத்திரம். அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மிக சிறப்பான விஷயம். ஆனால் சில பேர்த்துக்கு புரியறதில்ல. ஜாதகம்னா ஒரு அவங்கள ஒரு இதாக வேறு மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு சில பேர் பண்ணுற தப்புன்னு தவறுனால எல்லாத்தையும் அப்படி நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம ஏஎல்பி அப்படி இல்லைன்னு நம்ம எல்லாத்துக்கும் புரிதல் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ரெண்டு மூணு பேர்த்துக்கு நிகழ்வுகள் சொன்னேங்க ஐயா. நம்ம பார்த்து வச்சு பேசிக் கிளாஸ்லேயே சொன்னேன், அதிர்ந்து போயிட்டாங்க. இந்த ஏஎல்பியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் அப்படி ஒரு அற்புதமாக போகுதுங்க. ஐயாவோட சித்தப்பாவை பற்றி சொல்லியிருந்தாருங்க ராஜகோபால், என்னுடைய நேம்பு தானுங்க. அது ரொம்ப நெகிழ்ச்சியாகி போச்சு இந்த பேரை கேட்டோன்னே. அவருக்கு எனக்கு இன்னும் பந்தங்கள் அதிகமாகி போச்சு. இந்த ஏஎல்பிக்கு தொடர்பு அதிகமாகிடுச்சுன்னு வைங்களேன். அவர் ஒரு கடுமையான உழைப்பாளி இதெல்லாம் சொன்னார். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க உண்மையாலுமே. அவரோட அவ்வளோ ஒரு சிக்கனவாதி இதெல்லாம் சொன்னாருங்க. ஆனால் நம்மளுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கார் ச அவர் சித்தப்பா ஐயா, ஐயாவோட சித்தப்பா. நம்ம வந்து கொஞ்சம் தாராளமான ஒரு செலவுங்க. இங்கே ஏஎல்பிக்கு வந்தோடனே எப்படி செலவு பண்ணணுங்கிறது அதுவும் ஐயா சொல்லி கொடுத்தாரு. செலவு பண்ண வேண்டிய இடத்துல பண்ணணும், தேவையில்லாமல் பண்ணக்கூடாது அப்படின்னாரு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. நல்லா வாழ்க்கை குருகுல கல்வி நல்லா கற்றுக் கொடுத்துட்டாரு. ரொம்ப அற்புதமான விஷயம். ஆனால் இதுக்காக மெனக்கடல் ஐயா வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. இருபது வருஷம் மெனக்கெட்டுருக்காரு. ஒவ்வொரு வீட்டிலே இருந்தால் அவ்வளோதானுங்க, வீட்டு விட்டு வெளியே தாட்டிடுவாங்க. ஆனால் ஐயாவெல்லாம் பரவாயில்ல, மெனக்கெட்டு அந்த சோதனையே சாதனையாக்கியிருக்காரு. எல்லாம் யாருக்காக? நம்மளை மாதிரி மக்களுக்கு நல்லபடியாக போய் சேரும்னு அந்த மனசு வேணுங்க. ஒரு துளி ஐயாட்ட அந்த ஈகோவே கிடையாதுங்க. தான் புரிஞ்சுக்கிட்டது மற்றவங்களுக்கு புரிகிற அளவுக்கு அவர் வந்து அவ்வளோ பாடுபடுறாரு. அவருக்கும் கூட அந்த மெனக்கெட மாட்டார். அதை வந்து மற்ற மனுஷங்க வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கோணும், புரிஞ்சுக்கிட்டு இதை நல்லா அவங்க வாழ்க்கையில் பயன்படுத்தணுங்கிறாரு. இந்த எண்ணம் யாருக்கு வரும்? துளி கூட யாருக்குமே வராது. இந்த ச பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்கவுங்க வேலையை, இப்போ நானே உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா நம்ம வேலையை தான் பார்க்குறேன். ஏன்னா யாரையும் குறிப்பிட்டு சொல்லிங்க, நான் என்னையவே எடுத்துக்கிறேன். நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு அப்படிங்கிற மாதிரி. இந்த இதில் மெனக்கடலுங்கிறது மற்றவங்களுக்காக இது ஒரு ரொம்ப பல கோடி பல கோடி பேரில் ஒரு சில ஆளுக்கு தான், ஒரு ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் இது வந்து சேருங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம். உண்மையாலுமே எங்களுக்கு இந்த ALP class கிடச்சது ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. நன்றிங்க ஐயா. பொதுவுடை ஐயாவுக்கு நன்றி, அனைத்து ஆசிரியர்களுக்கு நன்றி, பயிற்சியாளர் ரகுபதி ஐயாவுக்கும் நன்றி. இந்த நேரத்தில் ரகுபதி ஐயாவை பற்றி சொல்லணுங்க, நான் அதை வேறு விட்டுட்டேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் பயிற்சியாளர்கள் அருமையாக அவங்க எல்லாத்துக்குமே எப்படி எப்படி அணுகுமுறை பண்ணணும்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது மிகப்பெரிய விஷயம். அதை விட ரகுபதி ஐயா எனக்கு கிடச்சது ஒரு ரொம்ப அற்புதமான விஷயம். நம்ம எந்த ஒரு ஐயா ரகுபதி ஐயாவை பற்றி சொல்லணும் இந்த நேரத்தில். பயிற்சியாளர் ரகுபதி ஐயா அவர் ரொம்ப அருமையான மனிதருங்க. நம்ம என்ன ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து அந்த கேள்விக்கு உடனே விடை தருவார். உண்மையாலுமே மிகப்பெரிய இதுங்க. நல்லா டேலண்டாக பதில் சொல்லி நம்மளுக்கு நம்மளை மாற்றணும்னு அவர் நினைப்பார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அவருக்கு ஒரு நன்றிங்க.